Hi, welcome to Kalai's Beauty Academy.
Madam, இது ஆரம்பிச்சதோட நோக்கம் என்ன? ஏன் இந்த பேர் வச்சு?
சார், ஆரம்பத்தில் வந்து என்னோட நேம் கிடையாது. நான் வேற நேம் தான் வந்து சூஸ் பண்ணி வச்சிருந்தேன். பட் அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கலை கலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபெமிலியரா ஆச்சு. ஸோ அதனால என் நேமே வச்சிருவோம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இந்த நேம்ல என்னோட இன்ஸ்டியூட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதனுடைய நோக்கம் என்ன?
நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம சொந்தமா ஒரு தொழில் தொடங்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், வீட்டுல இருந்தே நம்ம வந்து குழந்தைங்களை பார்த்துக்கணும், நம்ம ஹஸ்பண்டுக்கு பொருளாதார ரீதியா ஒரு ஹெல்ப்பா இருக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த ஃபீல்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஃபீல்டு. நம்மளுக்கு வந்து நஷ்டம் அப்படின்றது ஒண்ணு இல்லாத ஒரு ஃபீல்டு அப்படின்னா இந்த பியூட்டிஷியன் பிளஸ் மேக்கப் ஃபீல்டு வந்து நிறைய பெண்களுக்கு வந்து உதவியா இருக்கு. நிறைய பேர் இதனால நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, நல்ல நிலைமையிலும் இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த ஃபீல்டு ஆக்சுவலாக எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஃபீல்டு. நான் சின்ன சின்ன விஷயங்களும் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எனக்கு என்னெல்லாம் பண்ணணும் அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு பண்ணி பார்க்கணும்னு நான் விரும்பி அப்படியே சூஸ் பண்ணி இந்த வந்த ஃபீல்டு தான் எனக்கு இதுவுமே. ஸோ அதனால நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். அழகு நிலையத்துக்கு எதுக்காக வரணும் அப்படின்னா, மேக்கப் பண்றதுக்காக வர்றது அப்படின்றது எல்லாருமே சொல்றாங்க. அழகு நிலையம்னா மேக்கப் பண்ணிக்கிறது, எனி டைம் 24 ஹவர்ஸும் மேக்கப்பா இருப்பாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸ்கின்னு நீங்க எந்த அளவுக்கு கிளியரா வச்சுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான். மேக்கப்ன்றது ஜஸ்ட் இதுல ஒரு பார்ட்டு தான். மற்றபடி உங்க ஸ்கின் எவ்வளவு ஹெல்த்தியா இருக்கு, உங்க ஸ்கின்ல கிளியர் ஸ்கின்னா நீங்க வச்சுக்கிறீங்க, எப்போ பார்த்தாலுமே அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கா, எந்த விதமான மார்க்ஸ் எது இல்லாம உங்க ஸ்கின்னை எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா ஹைட்ரேஷனா வச்சிருக்கீங்க அப்படின்றதுக்காக தான் அழகு நிலையத்துக்கு வராங்களே தவிர மேக்கப் பண்ணிட்டு தான் இருக்கணும் அப்படின்றது வந்து கிடையாது. அது எல்லாருக்குமே அழகு நிலையம் அப்படின்னா எனி டைம் மேக்கப்ல இருப்பாங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அது உண்மையே கிடையாது. ஸ்கின்னு நீங்க எவ்வளவு கிளியரா வச்சுக்கிறீங்க. இப்ப நம்ம நிறைய டஸ்ட்ல வந்து இருக்கணும், நம்ம சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, நிறைய பொல்யூஷன்ஸ் இருக்கு. நான் ரொம்ப நம்மளுக்கு நம்ம வெயில்ல இருக்கும் போது நம்மளோட ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த சேஞ்சஸ்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அழகு நிலையத்துக்கு நம்ம தேடி போற மாதிரி இருக்கும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் தான் நாங்க பண்ணக்கூடியதும் இருக்கு.
இப்போ ட்ரைனிங் கொடுக்குறீங்க.
ஆமா,
ட்ரைனிங் என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறீங்க? எந்த மாதிரி பெண்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
நாங்க ட்ரைனிங் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிஷியன், அதாவது மூணு விதமா நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒன்னு பேசிக், இன்னொன்னு அட்வான்ஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ. இந்த பேசிக் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே படிக்கலாம். இந்த ஃபீல்டுல பணம் இருக்கிறவங்க தான் படிக்கணும், பணம் இல்லாதவங்க படிக்கிறது அப்படிலாம் இது கிடையவே கிடையாது. உங்ககிட்ட காசே இல்லைன்னா கூட நீங்க உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம்.
இதுல வந்து பெரிய செலவு, பெரிய நீங்க வந்து முன்பணம் போடணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உழைக்க தயாரா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணுங்க. இதுல எந்த விதமான நஷ்டமோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இந்த ஃபீல்டை நோக்கி நீங்க பயணிச்சுட்டே இருக்கலாம். உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து மீடியமான பட்ஜெட்ல தான் இருக்கும். ஹையர்ல இருந்து மீடியம் இருக்கும். நல்ல ரிசல்ட்ஸ் கொண்டாடுற அளவுக்கு நீங்க நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டீங்கன்னா உங்க ஃபீல்டை நல்லா நீங்க கொண்டு வர முடியும்.
எந்த மாதிரி மக்கள் இங்க வராங்க மேடம்? மிடில் கிளாஸா, ஹை கிளாஸா, இல்ல லோ கிளாஸ்?
சார், இங்க எல்லா விதமான மக்களும் வருவாங்க சார். எங்க கிட்ட சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட 100 ருபீஸ் இருந்தாலும் நாங்க பண்ணுவோம், 1000 ருபீஸ் இருந்தாலும் சர்வீஸ் பண்ணுவோம், அதுக்கு மேல பீப்புள்ஸ் வந்தாலும் நாங்க பண்ணுவோம். யாருக்குமே இல்லை அப்படின்றது கிடையாது. எல்லாருக்குமே பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இருக்கு. நாங்க ரிசல்ட்ஸ் கொடுக்குறோம். வெறும் ப்ராடக்டை மட்டுமே நம்பி இல்லை. நாங்க ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுனால எனக்கு இந்த சரௌண்டிங் உள்ள பீப்புள்ஸ் மட்டும் கிடையாது, எனக்கு வெளியே இருந்துமே மக்கள் வந்து வருவாங்க. எனக்கு நிறைய காண்டாக்ட் பண்ணுவாங்க. எங்களோட இது பொறுத்த வரைக்குமே வந்து மணி மைண்டா இவ்வளவு எடுத்துக்கோங்க, அவ்வளோ எடுத்துக்கோங்க, இது பண்ணிக்கோங்க, அதை பண்ணிக்கோங்கன்றது எங்களோட பிசினஸே கிடையவே கிடையாது. ஸோ கிளைண்ட் கிட்ட உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் பேசுவோம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன வேணும் அப்படின்லாம் ஒரு கன்சல்டேஷன் பேசி அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையானதை நாங்கள் பண்றதுனால எங்களுக்கு கிளைண்ட்ஸ் நிறையவே, ரெகுலர் கிளைண்ட்ஸ் நிறையவே எப்பவுமே வந்துகிட்டு இருக்காங்க. எங்க கிட்ட ட்ரைனிங் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா பேசிக் இருக்கு, அட்வான்ஸ் இருக்கு அண்ட் டிப்ளமோ இருக்கு. இந்த டிப்ளமோ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பார்லர் ரன் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸா இருக்கணும். இந்த டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து டிப்ளமோ நீங்க படிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்லர் வைக்கக்கூடிய அத்தனையுமே, அதாவது இப்ப இருக்கிற அப்டேஷன் வரைக்குமே, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு பெடிக்யூர் எடுத்தீங்கன்னா அந்த பெடிக்யூர்ல எத்தனை டைப்ஸ் ஆஃப் பெடிக்யூர் இருக்கு, ஒரு வேக்சிங் இருக்குன்னா எத்தனை டைப்ஸ் ஆஃப் வேக்சிங் இருக்கு, அதுல என்னெல்லாம் பிராண்டிங் இருக்கு, யார் யாருக்கு என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் போடலாம், என்ன மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் பண்ணலாம், உங்களுக்கு ஸ்கின்னை பத்தியும் ஹேரை பத்தியும் ஒரு ஃபுல் டீட்டெயிலான கிளாஸஸ். ஒரு கலர் போடுறீங்க அப்படின்னா அது எந்த லெவல் வரைக்குமே இருக்கு, அவங்க ஹேரை டேமேஜ் பண்ணுதா, அவங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கா, எதனால ஹேர் ஃபால் வருது, இந்த மாதிரியான ஒரு புரிதலான கோச்சிங் தான் நம்ம கொடுத்து அனுப்புறோம். இது வரைக்குமே நம்ம கிட்ட இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க. இப்ப இந்த டிப்ளமோ படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு இப்போது இந்த போன பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 மெம்பர்ஸ் கிட்ட படிச்சிருக்காங்க. அந்த 25 மெம்பர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பீப்புள் மட்டும்தான் வந்து ஜாபுக்கு போயிருக்காங்க. மத்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பார்லர் ரன் பண்றதுக்கு சில பேர் பார்லர் வந்து ரெனோவேஷன் ஒர்க்ல இருக்காங்க, சில பேர் வந்து பார்லர் ஓபன் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன்னிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. பெஸ்ட் சர்வீஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃபேஷியல்ஸ் வந்து ஒரு ஸ்கின்னை கிளியர் பண்ணக்கூடிய ஃபேஷியல்ஸ் அத்தனையுமே நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு ஹேர் ஃபால் ட்ரீட்மெண்ட் இருக்கு, டேண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கு, நிறைய பேருக்கு பெயின் அந்த மாதிரி தொல்லைகளை லைஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, ஹேர் ஃபால் ரொம்ப இதுவா இருக்கு, டேமேஜ்டா இருக்கு, எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலுமே நாங்க வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்ஸுமே எல்லா விதக்குமே செய்யக்கூடிய அளவுக்கு நாங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
பெண்களுக்கு முகம் ரொம்ப அழகா இருக்கணுமா, இல்லாட்டி தலைமுடி ரொம்ப அழகா இருக்கணுமா?
முடியும் முக்கியம், ஸ்கின்னும் முக்கியம், ரெண்டுமே முக்கியம் தான். இதுல எது முக்கியம் அப்படின்றது நம்ம வந்து சொல்ல முடியாது. பெண்களுக்கு முடின்றது கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒண்ணு. பட் இப்ப அது நிறைய பேர் அந்த ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. நம்ம இருக்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. ஸ்கின்னுக்குமே பாதிப்பு இருக்கு, ஹேருக்குமே பாதிப்பு இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது ரெண்டுமே நல்லபடியா பாதுகாத்துக்க முடியும்.
கல்யாணத்துக்கு அப்புறம் மேக்கப், அதாவது அழகு முக்கியமா, கல்யாணத்துக்கு முன்னாடி அழகு முக்கியமா?
அழகுன்றது கல்யாணத்துக்கு பிறகு முன்னாடி அப்படின்றது வந்து கிடையாது. ஆக்சுவலா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் இருக்கணும், நம்ம அழகா இருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு முக்கியமான தேவையா இருக்கும். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தை பாக்குறதே நம்ம பெரிய வேலையா இருக்கிறதுனால நம்ம அதுல வந்து பெரிய வந்து செலவு பண்றதுக்கு நம்ம ஒரு தயாரா இல்லை. செலவுன்றது நான் பெருசா செலவு அப்படின்றது இல்லை. நம்மள ஒரு ஒரு நம்மளை பாதுகாத்துக்கிறதுன்றது அதுல ஒரு கொஞ்சம் கம்மியான குறைபாடா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்கார பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும், நம்ம குடும்ப சூழ்நிலைகள், இதனால நம்மளை கவனிக்காம இருக்கிறதுனால அந்த அழகு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு குறைஞ்சி, அழகு குறையிறதை விட நம்ம ஸ்கின் வந்து ஹைட்ரேஷன் லெவல் குறையுது, நம்மள சரியா பாதுகாத்துக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் சொல்ல முடியும். மற்றபடி எப்பவுமே நம்ம ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சிருக்கிறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். நாங்க யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், நாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குற ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான் பிராண்டிங் கொடுக்கறது அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. எல்லா விதமான பிராண்டிங்குமே நம்ம கிட்ட இருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் லெவலுக்கு நான் யூஸ் பண்ற பியூட்டிஷியன் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், மேக்கப் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே நாங்க கொடுக்குறோம். ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராக்டிக்கலுக்கு கொடுக்குறோம். இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்றது எங்களுக்கு கணக்கு கிடையாது. ஒரு மாதிரி கிளைண்ட்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு ஏத்த மாதிரி தான் நாங்க ஒரு ஃபேஷியல் கூட பண்ணுவோம். அவங்க இவ்வளவுதான் அமௌண்ட் கேட்டிருக்காங்கன்றதுக்காக நாங்க அவங்களுக்கு குறைபாடா உள்ளதை நாங்க யூஸ் பண்ண மாட்டோம். அதனாலதான் எங்களுக்கு கிளைண்ட்ஸ் நல்லா இருக்கு, நாங்க நல்லாவும் பண்ணிட்டு இருக்கோம். உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னா கலைஸ் பியூட்டி அகாடமில ஜாயின் பண்ணுங்க.